பண்டைய தமிழ் மருத்துவம் வைத்தியர் கார்த்திகேயன். இன்றைக்கான டாபிக் பாருங்கள். காலையில் எந்திரிச்ச உடனே இது போல் இயற்கை சூழலாக இருக்கிற ஒரு அட்மாஸ்பியரை பார்க்கலாம். சரிங்களா? நல்ல ஒரு மழை பெஞ்சதுனால பூமியில் இருக்கக்கூடிய வெப்பமானது ஆவியாக படலமாக மாறி மேலே எழுந்து போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. இந்த கிளைமேட்டில் நம்ம பண்ண வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமாக உடற்பயிற்சி பண்ணணும். அப்படி பண்ணுறதுனால உங்கள் உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் கிளியராக சரியாயிடும். நல்ல ஒரு மனநிலை நிலவும். சரியா? இது போல் குளிர்ந்த காற்று, குளிர்ந்த சூழ்நிலை இருக்கிற டைமில் வீட்டுக்குள்ளே அடைஞ்சிருக்கக்கூடாது. நல்ல தண்ணீர் ஒரு 6 லிட்டர் குடிச்சிட்டு ஆரோக்கியமான உடற்பயிற்சிகள், வார்ம் அப் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க, அது பண்ணலாம். இல்லைன்னா லைட்டாக வாக்கிங் போகலாம். பாருங்கள் என்ன அற்புதமாக இருக்குது. ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுறது இந்த டைமில் ரொம்ப நல்லது. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த டைமில் வந்து தாவரங்கள் மேலே படிந்திருக்கக்கூடிய டஸ்ட்டு, பொல்யூஷன் எல்லாமே மழையினால் பூமிக்கு அமர்ந்துடும். அதன் பிறகு வரக்கூடிய காற்று, ஆக்சிஜன் வந்து மிக சுத்தமாக தெளிவாக இருக்கும். சரிங்களா? அதுதான் இன்றைக்கான ஆரோக்கியமான ஒரு நிலை. இந்த மேகத்தில் பாருங்கள், ரிப்போன் மாதிரி ஒரு காட்சி. சரிங்களா? சூரிய ஒளி மரத்தின் உச்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு சுமார் 7லேருந்து 8 மணி ஆகும். இந்த மலை தான் நாங்கள் மூலிகை அறுக்கிறதுக்கு பொதுவாக பயன்படுத்துகிற மலை. இந்த மலையில் எல்லா தாவரங்களும் கிடைக்கும். அதே போல் மழைக்காலங்களில் மலை ஏறுதல் இதெல்லாம் வந்து தவறான ஒரு விஷயம். சரியா? மழை நேரங்களில் மலையில் ஏறி போகிறது இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான விஷயம். அந்த டைமில் நிலச்சரிவு இல்லாத நல்ல இடங்களில் நீங்கள் இருக்கிறது நல்லது. சரியா? அடுத்த ஒரு பதிவில் பார்க்கும் வரை நன்றி.